பிரான்சின் பல பகுதிகளில் உணவகங்களில் போலீசார் திடீரென சோதனை நடத்தி வருகின்றனர். அதற்கமைய உவாஸ் மாவட்டத்தில் வணிக உரிமங்கள், மதுபான ரசீதுகள் மற்றும் வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களை சரிபார்க்க போலீசார் களமிறக்கியுள்ளனர். சோதனையின் போது வாடிக்கையாளர்கள் நுழைவதனை தடுக்கும் நோக்கில் அனைவரும் வளாகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். இங்கு பல கடைகள் உரிமமின்றி செயற்பட்டு வருகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விற்பனையை கணக்கிலிடும் பதிவீடுகள் கூட இல்லாமல் செயல்படுகின்றன. இதுபோன்ற நிலையங்களை மூட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருவதாக சோதனை நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கிய அதிகாரி தெரிவித்துள்ளார். சில மாதங்களில் இதுபோன்ற பல வணிகங்கள் சோதனையின் பின்னர் கடைகள் மூடப்பட்டுள்ளன. சில இடங்களில் விபசாரம், போதைப்பொருள் விற்பனை மற்றும் சட்டவிரோதமாக நீண்ட நேரம் திறந்திருப்பது போன்ற செயல்கள் சந்தேகிக்கப்படுகின்றன. பார்கள் உரிய அனுமதியின்றி இயங்குகின்றன. எவ்வித விதிமுறைகளும் பின்பற்றப்படவில்லை என்று அதிகாரி சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டப்பூர்வ வணிகங்கள் இந்த மோசடியால் நேரிடும் பாதிப்புகள் குறித்து சில கடைக்காரர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இவற்றினை கட்டுப்படுத்தும் முயற்சியாக வாஸ் மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த வகையான சட்டவிரோத வணிகங்கள் மூலம் போதைப்பொருள் மற்றும் மனித கடத்தலுக்கான பணம் வெள்ளையாக்கப்படுகிறது. மீறலில் ஈடுபட்ட வணிகங்கள் அதிகாரிகளுடன் இணங்கினாலும் ஆறு மாதங்கள் வரை மூடப்படலாம். சிலர் வெவ்வேறு பெயர்களில் மீண்டும் திறக்க முயற்சித்துள்ளனர். ஆனால் அவர்கள் தற்போது காவலில் எடுத்து செல்லப்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட உள்ளனர்.